கோதுமை மாவில் கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். கோதுமை மாவு, சர்க்கரை, தேங்காய், தேங்காய் திருவல், ஏலக்காய் ஏலக்காய் நுணுக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் போதும். அது நெய் கரைஞ்ச உடனே இது கோதுமை மாவு போட்டு நல்லா கலரணும். அந்த கோதுமை வாசனை போகிற அளவுக்கு கலரணும். நல்லா வாசனை அடிக்கும். அந்த நெய்க்கு அதுக்கும் கோதுமை மாவு நல்லா வாசனை வரும். இதை நல்லா கலரணும். பாருங்க, இது மாதிரி கொஞ்சம் ப்ரௌன் ஆகிடுச்சா நல்லா நல்லா கலரிட்டே இருங்க. அந்த மாவு அப்படியே ஒரு தனித்தனியாக வரும். நம்ம பச்சரிசி மாவு ஈரம் போயிட்டு எப்படி வரும் அந்த மாதிரி வரும். இதே மாதிரி செய்யுங்க. பாருங்கள், இதே மாதிரி கலரிட்டே இருங்க. கொஞ்சம் விட்டிங்கன்னு வச்சுக்க கருகிடும். அதனால் விடா கை விடாமல் கலருங்க. ஒரு ஏழு எட்டு நிமிஷம்தான் நல்லா இது மாதிரி கலரிட்டே இருங்க. அவ்வளோதான், வறுப்பட்டுச்சு. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுருங்க. அதே ஒரு கடாயில் தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி அது நல்லா கொதிக்கட்டும். சரிங்க, இது மாதிரி கொதித்தோடனே சர்க்கரை சேர்த்துருங்க. சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கரையிற வரையும் கலக்கிட்டே இருங்க. சர்க்கரை நல்லா கரையட்டும். கரைச்சிட்டு நல்லா கொதிக்கணும். சர்க்கரை கரைச்சி இதை நல்லா கொதிக்குதா? இதை மாதிரி கொதிக்கணும். நல்லா கொதித்த உடனே இப்போ நம்ம வறுத்து வச்சோம் பாருங்கள் நெய்யில், அந்த மாவு எடுத்து சேர்த்து கட்டி இல்லாமல் கலருங்க. டக்குன்னு கட்டி பிடிக்கும். அதை நல்லா கலரி எடுத்துருங்க. கட்டி இல்லாமல் கட்டி இல்லாமல் கலரி இதை மாதிரி திக்காயிடணும். தேங்காவை சேர்த்துருங்க. இப்போ தேங்காய் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிடுங்க. அப்படி கடையில் கொஞ்சம் அந்த சூட்லேயே அந்த தேங்காய் அப்படியே வதக்கிட்டிங்கன்னா செட் ஆகிடும். இப்போது தொட்டு பாருங்கள், கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். சூடாக தான் இருக்கும். கொஞ்சம் ஆறுன பிறகு கொஞ்சம் நல்லா எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு இதை மாதிரி எடுத்து கொழுக்கட்டை பிடிங்க. ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். இதை மாதிரி இதை மாதிரி எடுத்து இப்படி கையில் வச்சு அமுக்கிடுங்க. தெரியுதா? இது மாதிரி ரொம்ப ஈஸி. சூடாக இருக்கும்போது பிடிக்காது, கொஞ்சம் ஆறுன பிறகு பிடிங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் பிடிச்சாச்சு. இப்போ இதை அவிக்கணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இதை இப்படியே எடுத்து சாப்பிட்லாம். அவ்வளோதான், கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பச்சரிசி மானா அவிக்கணும், இது அப்படி கிடையாது. இதை இப்படியே எடுத்து இப்படியே சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த கொழுக்கட்டை டக்குன்னு செஞ்சிடலாம்.